Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் பதினைந்து மற்றும் பதினாறாம் அணுவாக்கத்திற்கான விளக்கத்தை நாம் இங்கே சிந்திக்க இருக்கிறோம். இப்பகுதியில் எட்டு விதமான வடிவில் உள்ள சூரியனுடைய மந்திரங்கள் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். அஷ்டவசுக்களின் வடிவம் கொண்ட சூரியர்களின் உலகத்தில் இருந்து கொண்டு என்னுடைய காந்தியினால் நான் பிரகாசிக்க வேண்டும். நான் பிரம்மஸ்வரூபிணி ஆதலால் ருத்ரர்களிடத்தும் வசுக்களிடத்தும் ஆதித்யர்களிடத்தும் விஸ்வே தேவர்களிடத்தும் ஆத்மாவாக நடமாடுகிறேன். அம்ருணா என்னும் மகரிஷியின் புத்திரியான வாக் என்ற பிரம்மஞானியின் ஆத்மானுபவம் இங்ஙனம் வர்ணிக்கப்படுகிறது என்று ருக்வேதிய தேவி சூக்தம் கூறுகிறது. பதினோரு ருத்ரர்களின் வடிவம் கொண்ட சூரியர்களின் உலகத்தில் இருந்து கொண்டு என்னுடைய காந்தியினால் நான் பிரகாசிக்க வேண்டும். பன்னிரண்டு ஆதித்யர்களுடைய வடிவம் கொண்ட சூரியர்களின் உலகத்தில் இருந்து கொண்டு நான் பிரகாசிக்க வேண்டும். சத்தியவான்களாகிய சாதுக்களின் வடிவில் விளங்குகின்ற சூரியர்களின் உலகத்திலும் மேகங்களை சிதறடிப்பவர்களும் மனிதர்களை கொல்பவர்களும் காற்று வடிவில் உள்ளவர்களுமான மருத்கணங்களின் ரூபமாக உள்ள சூரியர்களின் உலகத்திலும் ரிஃபுகணங்களின் வடிவம் கொண்ட சூரியர்களின் உலகத்திலும் விஸ்வே தேவர்களின் ரூபமாக உள்ள சூரியர்களின் உலகத்திலும் அனைத்தையும் பிரசவிக்கும் சம்பத்சர வடிவான கால தேவதையின் ரூபமாக உள்ள சூரியர்களின் உலகத்திலும் என்னுடைய காந்தியால் நான் பிரகாசிக்க வேண்டும். ஓம்கார பொருளான பரமாத்மாவே பூலோகமும் புவர்லோகமும் சுவர்லோகமுமாக இருக்கிறார். சூரியனுடைய கிரணங்களே, உங்களுடைய கூட்டுறவு எப்படி நிலைத்திருக்கிறதோ அப்படியே எங்களுடைய கூட்டுறவும் அழியாமல் இருக்கும்படி அருள் புரிவீர்களாக என்று எட்டு வடிவில் உள்ள சூரியர்களுக்கு இங்கே பிரார்த்தனை செய்யப்படுகிறது. எட்டு சூரியர்களில் ஆரோகன் என்ற சூரியனுடைய உலகத்தில் இருந்து கொண்டு என்னுடைய காந்தியினால் நான் பிரகாசிக்க வேண்டும். அவ்வாறே பிராஜன், பட்டரன், பதங்கன், ஸ்வர்ணரன், ஜோதிஷிமான், விபாசன், கஷ்யபன் என்ற சூரியர்களுடைய உலகத்தில் இருந்து கொண்டு என்னுடைய காந்தியால் நான் பிரகாசிக்க வேண்டும். ஓம்கார பொருளான பரமாத்மாவே பூலோகமும் புவர்லோகமும் சுவர்லோகமுமாக இருக்கிறான்.
நீரில் பரிணமிக்கும் தேவதைகளே, உங்களுடைய கூட்டுறவு எப்படி நிலைத்திருக்கிறதோ அப்படியே எங்களுடைய கூட்டுறவும் அழியாமல் இருக்கும்படி அருள் புரிவீர்களாக என்று பதினாறாம் அணுவாக்கத்திற்கான விளக்கம் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து திரு மாதவ் அவர்களின் இனிய குரலில் பதினைந்து மற்றும் பதினாறாம் அணுவாக்கத்திற்கான வேத பாராயணத்தை கேட்டு மகிழ்வோம்.
ஆரண்யகம் முதல் பிரஷ்னம் பதினஞ்சாவது அனுவாக்கம். அதாதித்யஸ்யாஷ்டபுருஷஸ்ய வசூனாமாதித்யானாகஸ்தானே ஸ்வதேஜசா பானி ருத்ராணாமாதித்யானாகஸ்தானே ஸ்வதேஜசா பானி ஆதித்யானாமாதித்யானாகஸ்தானே ஸ்வதேஜசா பானி சதாகும் சத்யானாம் ஆதித்யானாகஸ்தானே ஸ்வதேஜசா பானி அபிதூன்வதாமபிഘ்னதாம் வாதவதாம் மருதாம் ஆதித்யானாகஸ்தானே ஸ்வதேஜசா பானி ரிபூணாமாதித்யானாகஸ்தானே ஸ்வதேஜசா பானி விஸ்வேஷாஹான் தேவானாம் ஆதித்யானாகஸ்தானே ஸ்வதேஜசா பானி சம்வத்சரஸ்ய சவிதுः ஆதித்யஸ்ய ஸ்தானே ஸ்வதேஜசா பானி. ஓம் भूर्भुवः சுவः ரஸ்மயோ வோ மிதுனம் மானோ மிதுனகும் வீட்வம். பதினாறாவது அனுவாக்கம். ஆரோகோ भ्राज ஆரோகஸ்ய ஸ்தானே ஸ்வதேஜசா பானி भ्राजस्य स्थाने स्वतेजसा भानि पटरस्य स्थाने स्वतेजसा भानि पतङ्गस्य स्थाने स्वतेजसा भानि स्वर्णरस्य स्थाने स्वतेजसा भानि ज्योतिषीमतस्य स्थाने स्वतेजसा भानि विभासस्य स्थाने स्वतेजसा भानि कश्यपस्य स्थाने स्वतेजसा भानि। ॐ भूर्भुवः स्वः आपो वो मिथुनं मानो मिथुनगुं रीढ्वम्।
இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் பதினைந்து மற்றும் பதினாறாம் அணுவாக்கத்தின் விளக்கத்தையும் வேத பாராயணத்தையும் கேட்டு மகிழ்ந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் பதினேழாம் அணுவாக்கத்துடன் நமது பயணத்தை ஆதவனுடன் தொடர்ந்து பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.